அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தவெக தொடர்பான முக்கியமான செய்திகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குற விஜய் ரசிகராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு வந்து சேரும். தவெகவில் இணையும் கூட்டணி குறித்த கேள்விக்கு செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்த பதில் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். கூட்டணி குறித்து ஏற்கனவே சொன்னபடி டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் கண்டிப்பாக தவெகவில் இணைவார்கள்ங்கிறத திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. அவர்களை தொடர்ந்து அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏவும் ஓபிஎஸ் அவர்களின் ஆதரவாளருமான ஜேசிடி பிரபாகரன் அவர்கள் தவெகவில் இணைந்துள்ளார். அதிமுகவில் உள்ள ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் தவெகவில் இணைய போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யார் யார் என்று தகவல்கள் வெளியாகலை. ஆனால் ஓபிஎஸ்ஸினுடைய ஆதரவாளர்கள் அனைவரும் தவெகவில் இணைய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லயோலா எலெக்ஷன் சர்வேல தேர்தலை எதிர்கொள்ளும் அனைத்து கட்சியினருக்கும் மக்களுக்கிட்டேருந்து எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு சர்வே ஒன்று எடுத்திருந்தாங்க. அந்த சர்வேலேருந்து நமக்கு தெரிய வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுக கடந்த 4.5 வருஷத்தில் ஆட்சி புரிந்ததில் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பை பெற்றிருக்காங்க, திரும்பவும் அவர்கள் வந்து முதலமைச்சராக வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு 34 பேர் சரி நல்லா தான் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 54 பேர் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றவர்கள் வந்து இரண்டு பதில்களையும் கலந்து வந்து சொல்லியிருக்காங்க. பாஜகவுக்கு உள்ள வரவேற்பும் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி மற்ற கட்சிகளுக்கும் உள்ள வரவேற்பும் ஓரளவு கம்மியாக தான் இருக்குது. இந்த சர்வேல ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தவெக வந்து மூன்றாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு திமுகவும், ரெண்டாவது விசிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க, மூன்றாவது தவெக மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கட்சியிலிருந்து விஜய்க்கு ஓட்டுகள் பிரிந்து பிரிந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்த முதல்வர் ஆவதற்கு உரிய தகுதிகள் அனைத்தும் தவெக விஜய் அவர்களுக்கு இருக்குது. இன்னும் கூட்டணி கட்சிகள் பலமாக அமைந்தால் இந்த 2026 முதல்வராவது விஜய் அவர்களாகத்தான் இருக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.